டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இடைக்கால ஜாமீன் மனு மீது அமலாக்கத்துறை பதிலளிக்க டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டது.
டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. வரும் ஜூன் ஒன்றாம் தேதியுடன் இடைக்கால ஜாமீன் முடிவடைய உள்ள நிலையில் ஜாமீனை நீட்டிக்க கோரி அவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை நிராகரித்த உச்சநீதிமன்றம் விசாரணை நீதிமன்றத்தில் ஜாமீன் கோருமாறு உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து அவர் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் இடைக்கால ஜாமீனை நீட்டிக்க கோரியும் வழக்கமான ஜாமீன் கோரியும் இரண்டு மனுக்கள் தாக்கல் செய்தார். மருத்துவ பரிசோதனைகளை சுட்டிக்காட்டி இடைக்கால ஜாமீனை நீட்டிக்குமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த மனுக்கள் சிறப்பு நீதிபதி காவேரி பவேஜா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் solicitor general S V Raju தேர்தல் பிரச்சாரத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலின் உடல்நிலை ஒத்துழைத்திருப்பதை சுட்டிக்காட்டி அவருக்கு ஜாமீன் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதனையடுத்து கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்குவது குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் ஒன்றாம் தேதி நீதிபதி தள்ளி வைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.